அரியலூர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பி தொல் திருமாவளவன் அங்கனூர் கிராமத்தில் தனது தந்தையின் 14வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது என்கவுண்டர் விவகாரத்தை குறித்து கேட்டபோது, பொதுவாக மரண தண்டனை கூடாது என மாநாடு நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார்.
கல்வி பெற வைத்ததற்கும் பொது வாழ்விலே ஈடுபட வைத்ததற்கும் அவருடைய ஊக்கம் முக்கியமானதாக இருந்தது. அதற்காக இந்த நேரத்தில் நன்றி உணர்வோடு அவருக்கும் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தமிழக அரசு வந்து உண்மையை மூடி மறைக்கிற செயல் இது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
எதிர்கட்சி மிரட்டப்பட்டார்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக மரண தண்டனையே கூடாது என்று மாநாடு நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சட்டப்பூர்வமாக விசாரணை நடத்தி அதன் அடிப்படையிலே ஒருவருக்கு மரண தண்டனை கொடுப்பதை கூட ஆயுள் தண்டனையாக வழங்கலாமே தவிர மரண தண்டனை கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையிலே பார்க்கிற போது பொதுவாக என்கவுண்டர் கூடாது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலே நேரடியாக ஈடுபட்ட ஒரு குற்றவாளி, முதல் வெட்டு அவர்தான், அந்த குற்றவாளி தான் செய்தார், கொடூரமாக வெட்டினார் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இது நடந்திருக்கிறது. எனவே பொத்தாம்பொதுவிலே என்கவுண்டர் கூடாது என்று சொல்லுகிற மனநிலையில் நான் இல்லை.
இந்த காவேரி ஒரு டிஎம்சி தண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க.
கர்நாடக அரசு வந்து தொடர்ந்து காவிரியில் தண்ணீர் திறந்து விட மறுக்கிறாங்க.
ஆனால் 88,000 தண்ணி காவேரி தண்ணி தான் திறக்கதா சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 12லேருந்து 31 வரை தரணுங்க, இன்னும் அவங்க தரலை. இதை பற்றி என்ன சொல்கிறேன்?
கர்நாடக அரசின் இந்த நிலைப்பாடு அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. இது கண்டனத்திற்குரியது. காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் வழிகாட்டுதலின்படி அவர்கள் முறைப்படி வழங்க வேண்டிய நீரை தமிழகத்திற்கு வழங்க வேண்டும், வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்திய ஒன்றிய அரசு இதுபோன்ற நேரங்களில் உடனடியாக தலையிட வேண்டும்.
சட்டப்பூர்வமாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய கர்நாடக அரசுக்கு வலியுறுத்த வேண்டும். வழக்கம் போல வேடிக்கை பார்க்கக்கூடாது. இதில் ஒன்றிய அரசுக்கான பாத்திரம், பங்கு முக்கியமானது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
கர்நாடகா காங்கிரஸோட திமுக கூட்டணி, அதாவது உங்கள் கூட்டணி உள்ள கட்சிகளை இது குறித்து வலியுறுத்துமா? அதாவது இந்தியா கூட்டணி சார்பில்?
இந்தியா கூட்டணியின் சார்பில் தான் இதை பேசுகிறோம். திமுகவும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறது. இந்தியா கூட்டணியின் சார்பில் தான் இதை கோருகிறோம். இது மாநில அரசுகளுக்கு இடையிலான பிரச்சனை மட்டுமல்ல, இந்திய ஒன்றிய அரசும் தலையிடக்கூடிய ஒரு பிரச்சனை. மாநில அரசு, அதாவது கர்நாடக மாநில அரசு தம் கடமையை செய்ய தவறுகிற போது தமிழ்நாடு அரசே அதை பார்த்து கொள்ளும் என்று வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலை இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடாது. ஒழுங்காற்றுக்குழு என்ன ஆணையிட்டு இருக்கிறதோ அந்த ஆணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உடனடியாக இதில் தலையிட வேண்டிய பொறுப்பு இந்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசுக்கும் கர்நாடக அரசுக்கும் இரு மாநில அரசுகளுக்கும் இடையிலான பிரச்சனை என்று இந்திய ஒன்றிய அரசு அமைதி காக்கக்கூடாது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
நீட்டு
காவிரி பிரச்சனை குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துமா தமிழக அரசு?
ஏற்கனவே நான் நீட் விலக்கு குறித்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுத்திருக்கிறேன். அது தொடர்பாக சந்திப்பதற்கு ஏற்கனவே நாங்கள் முயற்சித்தோம். அப்போது அந்த வாய்ப்பு கிட்டவில்லை. குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாகவும் இந்திய கூட்டணி கட்சி முதல்வர்களுக்கெல்லாம் கடிதம் எழுத வேண்டும், அவர்கள் மூலம் இந்திய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் அண்மை சந்திப்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம். காவிரி நீர் பிரச்சினை குறித்தும் தேவைப்பட்டால் கர்நாடக அரசு மேலும் பிடிவாதம் செய்தால், இந்திய ஒன்றிய அரசு வழக்கம் போல வேடிக்கை பார்த்தால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் எழும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை பரிசீலிப்பார் என்று கருதுகிறேன்.
நன்றி.